நான் நான் அன்பரசி சங்கர் பேசுறேன். என்ன அஹ் நான் வந்து start the day with love, நம்ம அன்பினால நம்ம உலகமே நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி நான் சொல்றேன். பட் வந்து நான் எல்லா ஜீவராசிகளுக்கும் நம்மளால முடிஞ்ச உதவி செய்யணும் அப்படின்றத பத்தி நான் சொல்றேன். இது வந்து நம்ம வந்து காலையில எழுந்த உடனே நம்மளுடைய மனசு வந்து அப்படியே நிறைஞ்சு இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம வந்து ஆஹ் எழுந்து வெளியில போயிட்டு எல்லா ஜீவராசிகளும் நம்ம பார்த்து நம்மளோட சுத்தி இருக்க அந்த சூழலை ஃபுல்லா பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த வெளி தோற்றத்துல ரொம்ப ரொம்ப ரம்மியமா இருக்குது. அந்த அந்த சூழ்நிலையில நம்ம வந்து ஒரு நம்ம வீட்டுல இருக்கிற ரஸ்க்கு ஏதோ ஒரு பிஸ்கெட்டு அதெல்லாம் கொண்டு போனா, நம்ம போகும்போதே நான் போகும்போதே என்ன பண்றது, என் கூடவே நாய்ங்கெல்லாம் என் பின்னாடியே ஓடி வரும். அங்க என்னோட தெருவில் இருக்க நாய்ங்கெல்லாம் ஓடி வரும். அதுங்களுக்கு நான் எப்பவுமே நாய்க்கெல்லாம் பிஸ்கெட்டு அது இது எல்லாத்தையும் நான் போடுவேன். அதுங்க வந்து சாப்பிட்டுட்டு வாலாட்டிட்டு போவோம். அது பார்த்தா சந்தோஷமா இருக்கும். அதுக்குள்ள பார்த்தா அந்த காக்காங்கெல்லாம் ஓடி வந்து உட்காருங்க. அந்த காக்காயெல்லாம் உட்கார்ந்த உடனே நான் எனக்கு ஐயோ இந்த காக்கா வேற வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த பூந்தி, இந்த காரா பூந்தியில அதை கொண்டு வந்துட்டு எல்லாம் நாலு பக்கமும் வைப்பேன். என்னோட வீட்டு மேலே மேல அஹ் நாலு பக்கமும் எடுத்து எடுத்து வைப்பேன். வச்சேன்னா எல்லா காக்காவும் வந்து ஒண்ணு ஒண்ணா அழகா அது கொத்தி கொத்தி சாப்பிடுது. ஒரு க- காரா பூந்தியில ஒரு வாயில வந்து நாலு காரா பூந்தி அது வாயில வைக்குது. வச்சு வச்சு தூக்கிட்டு போயிடுது. அடுத்து போனோம்னா இன்னொரு காக்கா அதை கூப்பிடுது. இது மாதிரி பத்து பதினஞ்சு காக்காங்க வந்து அதை எடுத்துக்கிட்டு அதுங்க போதுங்க. அப்புறம் அதுங்க சாப்பிட்ட மீதி எல்லாம் இருக்கும்போது இந்த குருவிங்க பேர்ட்ஸ் எல்லாம் ஓடி வந்து அதுங்க வந்து சாப்பிடுதுங்க. அதுங்க சாப்பிடுதுங்க. அப்படியே பார்த்துட்டே இருந்தா நமக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நம் நம்ம கூட இது மாதிரிலாம் செய்ய முடியுமா, நம்மளால கூட இது மாதிரிலாம் ஆஹ் மத்த ஜீவனுக்கெல்லாம் போட முடியுதே, பரவாயில்ல, நம்மளும் மனுஷனா படைச்சதாலதானே நம்ம ஏதாவது ஏதாவது செய்யறோம் நம்ம அப்படிங்கும்போது ஒரு மாதிரி ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நமக்கு. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுங்கெல்லாம் சாப்பிடுறது பார்க்கணும், ஏதோ நம்ம பெருசா அது இங்க செஞ்சுட்டா மாதிரி நமக்கு தோணுது. பட் அந்த டெய்லியே நம்ம அந்த டைம்ல அது வைக்கிறோம்னு சொல்லும்போது நம்ம வீட்டுக்கு வெளியில போகும்போதே ஓடி வருதுங்க. ஓடி வந்து காக்கா குருவிகள் நாய் வந்து எல்லாம் வந்து கரெக்டா அந்த டைம்ல வந்து நின்னுடுதுங்க. நம்ம வந்து இல்லைன்னா அது நம்ம மிஸ் பண்ண மாதிரி நினைக்குதுங்க. மற்ற ஜீவன்கள்லாம் நம்ம அஞ்சறிவுள்ள அந்த வாயுள்ள ஜீவன்கள்லாம் இந்த மாதிரி நினைக்குதுங்க. ஆனா நம்ம உண்மையா ஒரு மனுஷனுக்கு நம்ம என்னதான் கொடுத்தா கூட இந்த அம்மா என்ன செஞ்சாங்க, சும்மா ஏதோ பெரிய இது செஞ்சுட்டாங்க, நான் பெருசா செஞ்சேன்னு சொல்றாங்க அப்படிதான் சொல்லுவாங்க மனுஷங்கெல்லாம். பட் இந்த ஜீவன்களை எதுவுமே சொல்லாதுங்க. நம்ம சின்ன உதவி செஞ்சா கூட ஏதாவது கஷ்டமா நம்ம எதனா போனோம்னா கூட நம்ம பின்னாடியே ஓட்டு வருவோம். பின்னாடி எதனா நம்மளை கடிக்க வந்தா கூட இது ஓடி வந்து இந்த நாய் கூட நம்மளுக்கு தடுக்கும். நமக்கு வந்து இந்த சைன் பண்ணும், நம்மள வந்து சிக்னல் பண்ணுவோம், ஏதாவது ஒண்ணு பண்ணுது அப்படின்ற மாதிரி செய்யும். அப்போ பார்க்கும்போது வந்து நம்ம ஒரு கார்லயே கூட நான் போயிட்டு சில சமயத்துல வீட்டுக்கு வருவேன். நான் காரை விட்டு இறங்கும்போது பாத்தீங்கன்னா இந்த நாய்கள்லாம் ஓடி வந்து என் கூட என் கூடவே வந்து கால் காலை விட்டு வைக்கும்போது நாய்கள் வந்து எனக்கு வந்து வரவேற்கிற மாதிரி இருக்குது. மனுஷங்கெல்லாம் பத்து பேர் வந்து வரவேற்று நம்ம பிரசிடென்டா இருந்தா இட்டுன்னு போவாங்களே, அது மாதிரி இந்த நாயை வந்து வரவேற்று நம்ம வீட்டுக்குள்ள இட்டுன்னு போற மாதிரி ரொம்ப இதுவா ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணுவேன். எனக்கு என்னப்பா இது, நம்ம காலை ஒரு காலை எடுத்து கீழே வைக்கிறோம், நம்ம கூடவே இத்தனை ஜீவன் ஓடியா இருக்குங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எனக்கு அது மனுஷங்க வர்றதை பத்தி நான் யோசிக்கவே மாட்டேன். நம்ம கூட இவ்வளவு பேர் இருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். எனக்கு ஆள் வந்து இறங்கிட்டு நான் வீட்டுக்குள்ள போயிடுவேன். பட் நம்ம தான் அப்புறமா நம்ம வேலையை நம்ம பார்க்க போறோம். ஆனா காலையில எழுந்த உடனே நம்ம யூஸ்வலா நம்ம செய்யற மாதிரி இது மாதிரி செய்ய போறோம். இது மாதிரி நம்ம வந்து அன்பால நம்ம மனசு நிறைஞ்சு இருக்கும்போது நம்ம எந்த ஜீவன் வந்து எது பண்ணா கூட சரி நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தை தான் கொடுக்குது. அதனால இந்த நாள் வந்து நம்ம நல்ல நாளா வச்சு மற்ற ஜீவன்களுடைய ஜீவன்கள் ஹெல்ப் பண்ற டேவா வச்சு இன்னைக்கு நான் அதை பத்தி பேசி முடிச்சுக்கிறேன். இந்த உரையை பார்த்ததுக்கு நன்றி.